பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் என்பவர் படித்தவர் முதல் பாமரர் வரை உள்ள அனைவரும் சுவைக்கும் வண்ணம் எளிய சந்தமுள்ள இனிய பாடல்களை பாடினார். இவர் இயற்றிய பாடல்கள் 129 ஆகும். இவை கடவுள் வணக்கம், குரு வணக்கம், பாம்பின் சிறப்பு, சித்தர் வல்லபம், சித்தர் சம்வாதம், பொன்னாசை விலக்கல், பெண்ணாசை விலக்கல், யாக்கை நிலையாமை, யாக்கை இயல்பு, பாச நீக்கம், சொரூப தரிசனம், குரு உபதேசம், ஞான தரிசனம், இறுதியில் மீண்டும் சித்தர் வல்லபம் என்று கணக்கிடுவர். தெளிந்து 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 ஆடு பாம்பே என்பது இவரது முதல் பாடலாகும். நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே என்ற பாடல் மிகவும் சிறப்புடையதாகும். ஊத்தை குழிதனிலே மண்ணை எடுத்தே என்ற பாடல் மனித உடம்பின் தோற்றத்தையும் அதன் பயனற்ற தன்மையையும் விளக்குவதாக இவரது பாடல்கள் அமைகின்றன. நன்றி, வணக்கம்.